லண்டன்ல தமிழர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய ஒரு முக்கியமான பகுதியில் ஒரு பெரிய ஒரு தீ விபத்தொன்று இன்று நடைபெற்றிருக்கின்றது. அது குறித்த செய்திகளை இந்த வீடியோல விரிவாக விளக்கமாக பார்க்க போகின்றோம். அதே வேளையில் யூகேயில் வருமானம் குறைந்தவர்களுக்கு உதவிகள் செய்கின்ற டிபார்ட்மெண்ட் ஆகிய DWP department இப்பொழுது கொடுத்த காசை திருப்பி கேட்டிருக்கின்றது. கொஞ்ச நெஞ்ச பேருக்கு இல்ல, 1,30,000 பேருக்கு கொடுத்த காசை திருப்பி கேட்டிருக்கின்றார்கள். அது என்ன சம்பவம் என்பதை பற்றியும் இந்த வீடியோல பார்க்க போகின்றோம். இவை உள்ளிட்ட பல செய்திகள் காத்திருக்கின்றன. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றிகள். அதே வழியில் சேனலுக்கு ஏராளமான புதியவர்கள் வந்திருக்கின்றீர்கள். உங்களுக்கு நேரம் இருக்கின்ற போது பழைய வீடியோக்களையும் தட்டி பாருங்கள். அங்கேயும் ஏராளமான தகவல்கள், உங்களுக்கு பயன்படக்கூடிய தகவல்கள் உள்ளன. லண்டன்ல தமிழர்கள் செறிந்து வாழக்கூடிய பல பகுதிகள் இருக்கின்றன. அந்த பல பகுதிகளிலே முக்கியமானது டூட்டிங். அந்த டூட்டிங் பகுதியில் இன்று காலை மிகப்பெரிய ஒரு தீ விபத்தொன்று ஏற்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட 80க்கு மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் கடுமையாக போராடி 4 மணித்தியாலங்களுக்கு மேலாக போராடி அந்த தீயை அணைத்து நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருக்கின்றார்கள். இந்த சம்பவம் டூட்டிங் பகுதியில் எங்க நடந்திருக்குன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும். டூட்டிங் லண்டன் ரோட் உங்களுக்கு தெரியும், A217 London road. அந்த லண்டன் ரோட்டினுடைய இரண்டு பக்கங்களிலும், அதாவது டூட்டிங் ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் லண்டன் ரோட்ல வந்து இரண்டு பக்கங்களுமே வந்து நிறைய தமிழ் கடைகள் இருக்கின்றன. ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது, நகை கடைகள் இருக்குது, புடவை கடைகள் இருக்குது என்று சொல்லி ஏராளமான தமிழ் கடைகள் இருக்கின்றன. அந்த பகுதிக்கு மிக அருகில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு ரோட் ஒன்று போகுது. அந்த ரோட்டை சொல்றது அர்னோல்ட் ரோட் என்று சொல்லி இப்போ நீங்க மேப்பில் பார்க்குற இந்த ரோட். அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா வூட்லி க்ளோஸ் என்று சொல்லி ஒரு இடம் ஒன்று இருக்குது, ஒரு சிறிய பகுதி ஒன்று. அதில் இருக்கக்கூடிய ஒரு 3 மாடி கட்டடத்தில் தான் இன்று காலை 8:30 மணி அளவில் தீ விபத்து ஆரம்பிச்சிருக்குது. அந்த 3 மாடி கட்டடத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது மாடியில் இருக்கிற ஒரு ஃப்ளாட்லையும் ரெண்டாவது மாடியில் இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளாட்லையும் தான் இந்த தீ விபத்து ஏற்பட்டு உடனடியாகவே வந்து ஃபயர் பிரிகேட்ஸுக்கு கால் பண்ணி கிட்டத்தட்ட 15க்கு மேற்பட்ட கோல்கள் போனதாம். அக்கம் பக்கத்தில் இருந்தாக்கள் எல்லாம் கால் பண்ணியிருப்பினம் போல இருக்கு. 15க்கு மேற்பட்ட கோல்கள் அடுத்தடுத்து வர ஆரம்பிச்சோன்னா உடனடியாக ஃபயர் பிரிகேட்ஸ் அந்த இடத்துக்கு 8:37க்கு வருது சரியா. அப்போ வந்து பார்த்தோன்னா தீ விபத்து வந்து பயங்கரமாக இருக்குது. பெரிய அளவில் தீ வந்து பரவி கொண்டிருக்கிறதால உடனடியாக வந்து அக்கம் பக்கத்தில் டூட்டிங்கு அக்கம் பக்கத்தில் இருக்கிற நகரங்கள் இருக்கக்கூடிய ஏனைய ஃபயர் பிரிகேட்ஸுக்கு அவையிலே ஃபோன் பண்ணி அங்கே இருந்து மேலதிகமான தீ அணைக்கும் வீரர்களை அழைச்சு கிட்டத்தட்ட 80க்கு மேற்பட்ட தீ அணைப்பு வீரர்கள் கடுமையாக போராடி காலை 11:40க்கெல்லாம் தீ வந்து முற்றுமுழுதாக அணைக்கப்பட்டு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரப்பட்டதாக லண்டன் ஃபயர் பிரிகேட்ஸ் வந்து அறிவிச்சிருக்கு. இதுல வந்து யாருக்குமே பெரிய அளவில் சேதங்கள் எதுவும் ஏற்படலை. இருந்தாலுமே கூட ஒரு தாயும் அந்த தாயினுடைய குழந்தையும் அந்த கடுமையான புகை காரணமாக கண்ணெரிச்சல் மற்றும் சுவாச பிரச்சனையை சந்திச்சு இப்பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வீதிகள் எல்லாமே வந்து மூடப்பட்டு ஒரு பெரிய ஒரு பரபரப்பு ஒன்று உருவாக்கப்பட்டிருந்தது இன்று காலை. அத்துடன் இந்த தீ விபத்துக்கான சரியான காரணங்கள் இன்னும் தெரிய வரவில்லை. அது தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, 2021ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 20ஆம் தேதி இதே மாதிரியான ஒரு தீ விபத்தில் வந்து இலங்கையைச் சேர்ந்த 4 பேர் கொல்லப்பட்டது. அந்த சம்பவம் வந்து சவுத் ஈஸ்ட் லண்டனில் வந்து பெக்ஸ்லி ஹீத் என்ற இடத்துல வந்து நடந்தது. 2021ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 20ஆம் தேதி இரவு 8:30 மணி போல நடந்தது. அந்த வீட்டில் இருந்த அந்த குடும்ப தலைவியும் அந்த குடும்ப தலைவியினுடைய அம்மாவும் அவருடைய 2 பிள்ளைகளும் வந்து அந்த விபத்தில் வந்து கொல்லப்பட்டது. கணவர் அந்த நேரத்தில் வெளியில இருந்திருக்கிறார், அவர் வேலைக்கு போயிட்டார். அவர் ஒரு ஆஃப் லைசன்ஸில் வேலை செய்கிறவர். இந்த சம்பவம் வந்து அந்த காலப்பகுதியில் எல்லா ஊடகங்கள்லையும் வந்து யூகேல வாழ்கிற தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை உருவாக்கி இருந்தது. என்னென்னு சொன்னால், ஒரு குடும்ப தலைவியும் அவருடைய அம்மாவும் 2 பிள்ளைகளும் வந்து மிக சொற்ப நேரத்தில் வந்து தீக்குள்ளாகப்பட்டு உயிரிழந்தது வந்து மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருந்தது. அந்த குடும்ப தலைவருடைய பேர் வந்து தங்கவடிவேல் ஜோகன். அவர் செய்தி அறிஞ்சு வீட்டை போய் சேர்றதுக்கு இடையிலேயே வந்து எல்லா சம்பவமும் நடந்து முடிஞ்சிட்டது. இது வந்து யூகேல வாழ்கிற தமிழ் மக்கள் மத்தியில் வந்து மிகப்பெரிய ஒரு சோக அலைகளை உருவாக்கி இருந்தது அந்த காலப்பகுதியில். இந்த சம்மர் வந்தாலே இது ஒரு பெரிய பிரச்சனை தான். அடிக்கடி தீ விபத்துக்கள் நடக்கிறது, வீடுகள்லையும் வெளியிலையும் வாகனங்கள்லையும் என்று சொல்லி சம்மர் கால பகுதியில் வந்து அதிகமான தீ விபத்துக்கள் நடக்கிறது வழக்கம். இப்போ நாங்களும் சம்மரை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம். வார மாதம் சம்மர் ஆரம்பிக்குது. எனவே நாங்கள் எல்லோருமே வந்து கவனமாகவும் பத்திரமாகவும் இருப்போம். தெற்கு லண்டன் பகுதியில் இருக்கக்கூடிய டலிச் என்ற இடத்துல ஒரு 16 வயது இளைஞன் மேல நேற்றிரவு 11 மணி போல கத்தி குத்து தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. இனந்தெரியாத நபர்கள் அந்த 16 வயது சிறுவனை மோசமாக குத்தி காயங்களுக்கு உட்படுத்திவிட்டு நடுவீதியிலே தூக்கி எறிந்துவிட்டு சென்றிருக்கின்றார்கள். உடனடியாகவே வந்து ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணப்பட்டு ஆம்புலன்ஸ் வந்து அவரை இப்பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவருக்கான சிகிச்சைகள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். இது சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் இன்னமும் கைது செய்யப்படவில்லை. அடுத்ததாக யூகேயினுடைய காலநிலை. இன்று திங்கட்கிழமையும் நாளை செவ்வாய்க்கிழமையும் மிக அருமையான ஒரு காலநிலை, நல்ல வெயில் அடிக்கும். நான் ஏற்கனவே நேற்றைய வீடியோவில் சொல்லியிருந்தேன், மேக்சிமம் 24 பாகை வரைக்கும் வெயில் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இன்றைக்கும் நாளைக்கும். ஆனால் நாளை மறுதினம் புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் மிக கடுமையான மழை பெய்யும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. 48 மணி நேரத்துக்கு தொடர்ச்சியான மழை பெய்யும் என்று சொல்லி, அதாவது மே மாதம் 22ஆம் தேதியும் 23ஆம் தேதியும் 48 மணி நேரத்துக்கு யூகே முழுவதும் தொடர்ச்சியாக மழை பெய்யும் என்று சொல்லி இப்பொழுது ப்ரெடிக்ட் பண்ணப்பட்டிருக்குது. காலநிலை அவதானிப்பு நிலையத்தால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. என்ன விஷயம் என்று சொன்னால், புதன்கிழமை விடிய 6 மணிக்கு மழை ஆரம்பிக்குமாம். அப்படி ஆரம்பித்து தொடர்ந்து பெய்து வியாழக்கிழமை இரவு 10 மணி வரைக்கும் தொடர்ச்சியாக மழை பெய்யும் என்று சொல்லி சொல்லப்படுது. அதே வேளையில் இந்த வாரத்தினுடைய இறுதியில் உங்களுக்கு தெரியும், இந்த வாரத்தினுடைய இறுதி வந்து long weekend, bank holiday weekend, திங்கட்கிழமை வந்து ஹாலிடே. ஸோ சனி ஞாயிறு திங்கள் இந்த 3 நாட்களுமே வந்து நல்ல வெதர் இருக்குமான்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால் நெகட்டிவான ரிப்போர்ட் தான் வந்திருக்குது. ஞாயிற்றுக்கிழமையும் திங்கட்கிழமையும் மழை பெய்யும் என்று சொல்லி எதிர்வு கூறப்பட்டிருக்கிறது.
யூகேனுடைய முன்னாள் பிரதமர் போரிஸ் ஜோன்சன் பற்றின ஒரு செய்தி இன்றைக்கு எல்லா ஊடகங்களையும் வந்து பரபரப்பாக பேசப்படுது. எல்லா சமூக வலைத்தளங்களையும் அவர் சம்பந்தமான ஒரு புகைப்படம் வந்து எல்லா இடமுமே பகிரப்பட்டு கொண்டு வருது. அது என்ன விஷயம்னு சொன்னா, அவர் வந்து ஒரு ஷாப்பிங் போயிருக்கிறார். ஒரு முன்னாள் பிரதம மந்திரி ஷாப்பிங் போறதுல அப்படி என்ன ஆச்சரியம் இருக்குன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அவர் ஷாப்பிங் போன இடம்தான் ஆச்சரியமான விஷயம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், பிரைமார்க் இருக்குது, பவுண்ட்லேண்ட் இருக்குது. இதெல்லாமே வந்து பட்ஜெட் கடைகள், அதாவது சீப்பான விலையில நாங்கள் பொருட்களை வாங்கக்கூடிய பட்ஜெட் கடைகள். அதுக்கு சாதாரண மக்கள் போறது வந்து சாதாரண விஷயம். ஆனால் யூகேனுடைய முன்னாள் பிரதம மந்திரி போனா அது ஆச்சரியமான செய்தி தானே? எஸ், அது மாதிரியான ஒரு சம்பவம் தான் நடந்திருக்கு. என்னன்னு சொன்னா, உங்களுக்கு தெரியும், B&M என்று சொல்லி ஒரு பட்ஜெட் கடை ஒன்று இருக்குது. அந்த பட்ஜெட் கடைக்கு போரிஸ் ஜோன்சன் ஷாப்பிங் செய்ய போயிருக்கிறார். அதை வந்து ஆக்கள் படம் எடுத்து அந்த போட்டோவை வந்து சோஷியல் மீடியா எல்லாம் ஷேர் பண்ணி இன்றைக்கு வந்து அதுதான் பரபரப்பாக எல்லாராலையும் பேசப்படுது. என்னன்னு சொன்னா, போரிஸ் ஜோன்சனே, அதுவும் யூகேனுடைய முன்னாள் பிரதமர், அவரே இப்படியான ஒரு பட்ஜெட் கடைக்கு ஷாப்பிங் போவாரான்னு சொல்லி எல்லாருமே வந்து ஆச்சரியமா பார்க்கணும். உங்களுக்கு தெரியும், யூகேல இருக்கிற சாதாரண மக்களாகிய எங்களுக்கு வந்து இந்த காஸ்ட் ஆஃப் லிவிங் வந்து ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. எனவே நாங்கள் இப்படியான பட்ஜெட் கடையில் போயிட்டு பட்ஜெட்டில் போயிட்டு சாமான் வாங்கினா அது பெரிய ஆச்சரியமான விஷயம் இல்லை. ஆனால் ஒரு முன்னாள் பிரதம மந்திரியே இந்த காஸ்ட் ஆஃப் லிவிங் பாதிச்சிருக்கான்னு சொல்லி ஒரு பத்திரிகையில வந்து பெரிய ஒரு தலைப்புச் செய்தி போடப்பட்டிருக்குது. போரிஸ், உங்களையும் இந்த காஸ்ட் ஆஃப் லிவிங், இந்த வாழ்க்கை செலவு வந்து உங்களையும் விட்டு வைக்கலையான்னு சொல்லி ஒரு பத்திரிகையில வந்து தலைப்புச் செய்தி போடப்பட்டிருக்குது. போரிஸ் எப்படி போயிருக்காருன்னு சொன்னா, மிகவும் சர்வ சாதாரணமாக ஒரு பழைய டொயோட்டோ கார்ல போயிருக்கிறார். இதுதான் விஷயம். அது எல்லாத்தையுமே படம் எடுத்து இப்போ சோஷியல் மீடியால வந்து பயங்கரமா ஷேர் பண்ணி கொண்டிருக்கணும். சரி, போரிஸ் ஜோன்சன் வந்து அப்படியே இருக்கட்டும். இங்கால ரிஷி சுனாக்க பார்த்தீங்கன்னு சொன்னா, அவரை பற்றின இன்னும் ஒரு செய்தி ஒன்று வந்திருக்குது. அது நிச்சயமாக உங்களை ஆச்சரியப்படுத்தும். அடுத்த செக்மெண்ட்ல பார்ப்போம். யூகேனுடைய இப்போதைய பிரதமர் ரிஷி சுனாக்கினுடைய சொத்து மதிப்புகள் வந்து அதிகரிச்சிருக்காம். எவ்வளவால அதிகரிச்சிருக்குன்னு சொன்னா கொஞ்சம் நஞ்சம் இல்ல, 120 மில்லியன் பவுண்ட்ஸால அதிகரிச்சிருக்காம். அதாவது போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் இடையிலான சொத்து வித்தியாசம் வந்து 120 மில்லியன் பவுண்ட்ஸாம். போன வருஷம் பார்த்தீங்கன்னு சொன்னா அவருடைய சொத்து மதிப்பு வந்து 529 மில்லியன் பவுண்ட்ஸாக இருந்தது. இந்த வருஷம் வந்து 651 மில்லியன் பவுண்ட்ஸாக உயர்ந்திருக்கிறது. அதாவது 120 மில்லியன் பவுண்ட்ஸால அவருடைய சொத்து மதிப்பு வந்து அதிகரிச்சிருக்குது. அவருடைய சொத்து மதிப்பும் அவருடைய மனைவியாகிய அக்ஷரா மூர்த்தியினுடைய சொத்து மதிப்பும் ரெண்டும் சேர்த்து தான் இந்த 120 மில்லியன் பவுண்ட்ஸால அதிகரிச்சிருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. அதே வேளையில் பிரதமருடைய மனைவி அக்ஷரா மூர்த்தி ஒரு சர்ச்சையில் சிக்கியிருக்கின்றார். அதாவது என்ன நடந்ததுன்னு சொன்னா, அவ வந்து கிட்டடியில ஒரு மீடியாவுக்கு பேட்டி கொடுத்திருந்தவா. அந்த மீடியால கேட்கப்பட்ட கேள்வி, நீங்கள் நாளாந்தம் பத்திரிகைகள் வாசிப்பீங்களா, டிவி பார்ப்பீங்களா, இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அதுக்கு அவ பதில் சொல்லியிருக்கிறா, நான் எந்த பத்திரிகையும் வாசிக்கிறதும் இல்லை, எந்த தொலைக்காட்சியும் நான் பார்க்கறதும் இல்லை, கேட்டால் எனக்கு தேவையில்லாம ஹெடேக் தான் வருது. ஏன்னு சொன்னா ஒன்றுமே இல்லாத செய்தி எல்லாத்தையும் வந்து நீங்கள் ஊதி ஊதி பெருப்பிக்கிறீங்க, சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து பெருப்பிக்கிறீங்கன்னு சொல்லி அவ ஒரு குற்றம் சாட்டி இருந்தவா. அதாவது என்ன நடந்ததுன்னு சொன்னா, பிரதமர் ரிஷி சுனாக் வந்து ஒரு சந்திப்புக்கு போயக்குள்ள வந்து அடிடாஸ் ஷூ போட்டு வந்து போயிட்டார். அந்த அடிடாஸ் ஷூ போட்ட விஷயம் வந்து பத்திரிகைகளில் வந்து பெரிய தலைப்புச் செய்தியாக வந்தது. இவர் என்ன அடிடாஸ் கம்பெனிக்கு வந்து விளம்பரம் செய்கிறாரா, எப்படி வந்து இவர் அடிடாஸ் ஷூ போட முடியும்னு சொல்லி பெரிய டிஸ்கஷன் எல்லாம் போனது. ஸோ அதை குறிப்பிட்டு சொல்லிக்கிறா, இந்த மாதிரியான தேவையில்லாத விஷயங்கள் எல்லாத்தையும் ஊதி பெருப்பிக்கணும். எனவே வந்து நான் பத்திரிகைகளை வாசிக்கிறேன், செய்திகளை எதையும் கேட்கிறேன்னு சொல்லி அக்ஷரா மூர்த்தி பேட்டி கொடுத்தோன்னே இப்போ அது வந்து இப்போ தலைப்புச் செய்தியாக மாறி இருக்குது. இவா இப்படி ஊடகங்களை பற்றி இப்படி சொல்லலாம், நாட்டின் பிரதமருடைய மனைவி இவாவே ஊடகங்களை பற்றி இப்படி சொல்லலாமான்னு சொல்லி அது ஒரு டிஸ்கஷன் இப்போ போய்கொண்டிருக்குது. எனவே ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் போரிஸ் ஜோன்சனை பற்றி ஒரு செய்தி, இஞ்சாலி பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரிஷி சுனாக்கை பற்றின செய்தி, இப்படியான பரபரப்பான செய்திகளாகவே போய்கொண்டிருக்கு. யூகேல வந்து வருமானம் குறைந்த குடும்பங்களுக்கு உதவிகள் செய்யக்கூடிய டிபார்ட்மெண்ட் வந்து DWP, Department for Work and Pension. இந்த டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு முக்கியமான அறிக்கையை விட்டுருக்கு. என்னென்னு சொன்னால், தாங்கள் வந்து ஒரு மிஸ்டேக் விட்டுட்டோமாம். அந்த மிஸ்டேக் என்னென்னு சொன்னால், ஒரு கொஞ்சம் பேருக்கு வந்து எக்ஸ்ட்ரா காசு வந்து பே பண்ணிட்டோமாம். அந்த கொஞ்சம் பேர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், கொஞ்சம் நெஞ்ச பேரில் 1,30,000 பேருக்கு ஓவராக பே பண்ணிட்டோம், மேலதிகமாக நாங்கள் பே பண்ணிட்டோம். எனவே அவர்களிடமிருந்து காசை வந்து இப்போ திருப்பி வசூலிக்க போகிறோம்னு சொல்லி ஒரு அறிக்கையை விட்டுருக்கு. அந்த தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 250 மில்லியன் பவுண்ட்ஸாம். அதாவது 1,30,000 பேருக்கு மேலதிகமாக காசை பே பண்ணி அந்த தொகை வந்து 250 மில்லியன் பவுண்ட்ஸ். இப்போ வந்து அதை தாங்க திருப்பி வசூலிக்க போகிறோம்னு சொல்லி இந்த டிபார்ட்மெண்ட் வந்து அறிவிச்சிருக்குது. இது வந்து எல்லாருக்குமாண்டு கேட்டிங்கன்னு சொன்னால் எல்லாருக்கும் இல்லை. ஏன்னு சொன்னால் இந்த DWP department தான் யூனிவர்சல் கிரெடிட்ல இருந்து எல்லா விதமான பேமெண்ட்டுகளுக்கும் வந்து பொறுப்பாக இருக்குது. எனவே வந்து யார்கிட்ட இருந்து வசூலிக்க போது, யாருக்கு வந்து மேலதிகமாக பே பண்ணியிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், இந்த கேரர் அலவன்ஸ் சொல்லி ஒரு அலவன்ஸ் ஒன்று இருக்குது. அந்த கொடுப்பனவை எடுத்தாக்கள் தான் இப்படி ஓவராக பே பண்ணியிருக்குது DWP. அவர்கள்ட்ட இருந்து மட்டும்தான் இப்போ திருப்பி காசை வந்து வசூலிக்க போயினோம். எனவே இந்த வீடியோவை பார்க்குற ஆக்கள் யாராவது நீங்கள் கேரர் அலவன்ஸ் எடுத்திருந்தா உங்களுடைய மெயில் ஒருக்கா செக் பண்ணி பார்க்குறது நல்லது. உங்களுக்கு ஏதாவது மெயில் வந்திருக்கான்னு சொல்லி பார்த்து அலர்ட்டாக இருக்கிறது நல்லது. இந்த DWPயை பார்த்தீங்கன்னு சொன்னால் அடிக்கடி இப்படி ஓவர் பே பண்ணுறதும் அப்புறம் கொடுத்த காசை திருப்பி கேட்கறதும் சொல்லி அடிக்கடி நடந்து கொண்டு வர சம்பவம் தான். ஆனால் இந்த முறை வந்து 1,30,000 பேருன்னு சொல்லும்போது அது ஒரு பெரிய ஒரு தொகை. அதுவும் 250 மில்லியன் பவுண்ட்ஸ் என்று சொல்லும்போது அது ஒரு ஹியூஜ் அமௌண்ட். அதனால இந்த செய்தி வந்து இப்போ பரபரப்பாக பேசப்படுது. நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரயோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களுக்கு பயன்மிக்க தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.